ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா உள்ளி வடை போட போகிறோம். Nagercoil உள்ளி வடை ரொம்ப நாளாக சாப்பிடணும்னு நினச்சது. இன்னைக்கு தான் டைம் கிடச்சிருக்கு. இன்னைக்கு ஒரு ஆஃப் டே லீவை போட்டு வந்ததுனால சில பல விஷயங்கள் செய்ய முடியுது. இந்த உள்ளி வடையை எப்படி போட போகிறாங்க பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த பல்லாரி பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் கட் பண்ணி அதில் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்ருக்காங்க. இதுக்கு கூட கடலை மாவு, அரிசி மாவு, இன்னும் வேறு என்ன சேர்ப்பாங்க, அவ்வளோதானே. அது மட்டும் போட்டு அதை எப்படியோ உருட்டி அடுப்பில் போட்டு எடுக்க போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்க பார்ப்போம் நண்பர்களே. இது கூட கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா, கடலை மாவு, கொஞ்சமாக அரிசி மாவு, அப்புறம் இதோட கொஞ்சம் வத்தல் பொடி, உப்பு, இதெல்லாம் போட்டு, உப்பு ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம், அதனால் இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றாமல் விரவணும்.
திருநாளா திருநாளா?
இப்போ நம்ம உப்பு பத்துமான்னு பார்ப்போம். உப்பு போதாதுன்னா செத்தோவில் உப்பு போட்டுக்குவோம்.
பார்த்தாச்சு.
இப்போ எண்ணெய் சூடாயிட்டான்னு செக் பண்ணி பார்ப்போம். சூடாயிட்டா?
ஒன்று நல்ல அளவு சூடாகலை,
எள்ளளவு சூடாகலையா?
நல்லா சூடாகலை.
இப்போ தண்ணி சேர்க்காம விரவன மாவை உருண்டை பிடிக்க போகிறோம். ஆகா, அற்புதம். இந்த மாதிரி தான் போடணும். இதே மாதிரி இன்னொன்று ஒரு 4 உருண்டைகள் போடுவோம். அப்பளமும் இருக்கு, எடுத்துக்கோ.
அப்பளம் வேண்டாம், வாழைக்காய் போதும்.
சரி, ஏதோ ஒன்று போட்டுக்கோ. மேடத்துக்கு வந்து Vengaya bajji பிடிக்காது, அதனால அவங்க என்ன பஜ்ஜி போட போகிற? வாழைக்காய் பஜ்ஜி போட்டு சாப்பிட போகிறாங்க.
கூட ஒரு
இதுக்கு இது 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 தீ நீ தானே, நீ இப்படி வச்சிருக்க, நீ ஃபுல்லாக வச்சிருந்தியா?
தீயை கூட்டி நான் ஃபுல்லாக தான் வச்சிருந்தேன்.
இன்னைக்கு எங்க கிளாஸ்ல எத்தனை,
சரி, தீ பிடிச்சி.
எங்க ஸ்கூல்ல எத்தனை?
பாருங்க மக்களே, இது நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இந்த வெங்காயம் ஃபுல்லாகவே நல்லா வெந்து முருவலாக ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து வச்சிருவோம். சரியா? வெங்காய பக்கோடா. ஐயோ பேர் மறந்து போச்சு. பக்கோடா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் உள்ளி வடை. எங்கள் ஊர் உள்ளி வடை. பாய். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாய்.